அரசியல் ரீதி என்று சொல்வதை விட நேற்று தூத்துக்குடியை பொறுத்தவரை மிக முக்கியமான விமான நிலையம் என்னன்னா, சவுத் தமிழ்நாடுக்கு ரொம்ப காலமா நமக்கு தேவைப்பட்டது. இரவுல பயணம் செய்யக்கூடிய ஒரு விமான நிலையம் நமக்கு வேண்டும் என்று நேற்றே மத்திய அமைச்சர் சொன்னாங்க. நேரடியாக தூத்துக்குடி, டெல்லி, மும்பை இரண்டு இடத்துக்கும் தூத்துக்குடியை கனெக்ட் பண்றாங்க. ஏன்னா தூத்துக்குடி சொந்தங்கள் அவ்வளவு பேர் பாம்பேல, டெல்லியில் இருக்கிறாங்க. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், வளர்ச்சிக்கான திட்டம். அதையெல்லாம் தாண்டி நேஷனல் ஹைவே திட்டங்கள் பார்த்தீங்க, நான்காயிரம் கோடி ரூபாய்க்கு மேல, அதுவும் எங்களுக்கு சந்தோஷம். ஆனால் இன்னைக்கு பிரதமருடைய இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தினுடைய கலாச்சாரத்தை உலகுக்கு பறைசாற்ற வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கத்தோடு வர்றாங்க. தருமபுரி ஆதீனம் இங்கிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல தருமபுரி ஆதீனம் ஐயா ராஜாஜி ஐயா மூலமாக மவுண்ட் பேட்டன் அவர்கள் கொடுக்கப்பட்ட செங்கோல் நேரு ஐயாக்கு போச்சு. இன்னைக்கு அந்த புதிய செங்கோல் பாராளுமன்றத்தினுடைய மைய கட்டடத்தில் நாம் வைத்திருக்கின்றோம். இன்னைக்கு பிரதமர் இங்கே வருவது மூலமாக, சோழ தேசத்துக்கு வருவது மூலமாக அந்த செங்கோலுடைய மகிமை மறுபடியும் உலகுக்கு பறைசாற்றுறாங்க. இரண்டாவது, அரியலூர் மாவட்டத்துல கங்கை கொண்ட சோழபுரம் உலகத்தினுடைய வரைபடத்துல ஒரு பெரிய புள்ளியாக இடம்பெறப்போகுது. இந்த டூரிஸ்டினுடைய இன்ஃப்ளோ இப்பவே கோவில்ல நம்முடைய சாமி சொன்னாங்க, கடந்த ஒரு மாத காலமாக மக்களுடைய வரவு ரொம்ப அதிகமாக இருக்கிறது. மக்கள் வரவு அதிகமாகும், இந்த பகுதி முழுவதுமே டெவலப் ஆகும். கங்கை கொண்ட சோழபுரம் இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி இருக்கும். அதையெல்லாம் தாண்டி சோழ பேரரசனுடைய பாரம்பரியம், தமிழகத்தினுடைய கலாச்சாரத்தை நம்ம பறைசேற்றுறோம். எத்தனை அரசர்கள் பாரதத்துல, கடாரம் தேசம், இன்னைக்கு இருக்கக்கூடிய கம்போடியா, இன்னைக்கு இருக்கக்கூடிய